Hi guys, வெல்கம் டு Tractor தமிழ் யூடியூப் சேனல் நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா செகண்ட்ஹேண்ட் டேக்ருட் சேல்க்கு வந்துருக்கு அதை பற்றின டீடெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கார் பட்டனை க்ளிக் பண்ணி subscribe பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் க்ளிக் பண்ணி க்ளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு உங்கள் ஃபோனுக்கு உடன்கூட நோட்டிகேஷனாக வந்துடும் சிவராஜ் இதோட எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இந்த வண்டியோட வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வந்து சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டியோட ஸ்டாரிங் பார்த்தீங்கன்னா நார்மலான ஸ்டாரிங் தான் இந்த வண்டியோட க்ளச்னு பாத்தீங்கன்னா சிங்கிள் கிளச் இருக்கு இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னால் ஃப்ரெண்ட் டயர் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்குது ஒரிஜினல் டயர் பேக் டயர் வந்து ரீடயர்னு சொல்லியிருக்குறாங்க எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்கதான் சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டி வந்து சேரோடாத வண்டி இந்த வண்டிக்கு வந்து ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க இந்த வண்டியில் என்னென்ன அவைலபிளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டாப் ரேடர் வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க இன்ஜின் கீ கிரவுண்டில் வந்து குட் கண்டிஷன் இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டிக்கு புக் அண்ட் ப்ளஸ் இன்சூரன்ஸ் வந்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பரம பரமத்தி இடத்துல வந்து இந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டியோட ரேட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ல ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டியை பார்த்திங்கன்னா ஒன்று ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா நான் சொல்கிற கான்டெக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கங்க எண்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி மூணு உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம் உங்கள் வீட்டில் செகண்ட் ஹாண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸுக்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்